அதே போல் பெரிய படங்களுக்கு வந்து ஈஸியாக தேட்டர்கள் கிடைக்குது. எல்லா சின்ன படங்கள் இப்போது சமீபத்தில் தூக்குதுரையில் கூட மார்க் மகேந்திரன் கூட பேசுறாரு, சின்ன படங்களுக்கு தேட்டர் ஒதுக்கி கொடுங்கன்னு. ஸோ பூஜை போடும்போது நம்மளுக்கு வந்து பிரம்மாண்டமாக எல்லாம் காமிக்கிறோம். அதுக்கப்புறம் தேட்டருக்கு வரதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது, தேங்க ஆரம்பிச்சாங்க நிறைய படங்கள்.
ஆமாம், அதுக்கு காரணம் வந்து பட்ஜெட்டு தான். அது பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் என்ன வியாபாரம் ஆகும், சரி வியாபாரமே ஆகாதா, சரி இந்த படத்தை வந்து தேட்டருக்கு கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு நம்மக்கிட்ட பணம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு ப்ரொடியூசர் படம் எடுக்கணும். இல்லைன்னா எடுக்கக்கூடாது. இதை நான் ஒரு படம் பண்ண போகிறேன்னு வந்து சொல்ல அன்னைக்கே அவர்கிட்ட கேட்டேன், நீ படம் பண்ணுற சரி, இதை கொண்டு போய் தேட்டருக்கு சேர்ப்பியா, தேட்டருக்கு சேர்க்குற அளவுக்கு உன்னால் இது பண்ண முடியுமான்னு. இல்லை மஞ்சு சார் மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய இருக்காங்க, எல்லாம் அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் 2-3 பெரிய ஃபைனான்சியர்ஸ் எல்லாம் சொன்னார், அவங்க எனக்கும் தெரியும், அவங்க ஏற்கனவே சினிமாவில் இருக்காங்க, அவங்கெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா தான் எனக்கும் ஒரு நம்பிக்கை வந்தது. ஸோ ஒரு படம் வந்து நம்ம பூஜை போட்டு ஷூட்டிங் பண்ணுறது கூட பெருசு இல்லை. இன்றைக்கி ப்ரமோஷன் பண்ணி அதை கொண்டு போய் தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உரிய கெப்பாசிட்டி நமக்கு வேணும். இப்போது நான் சின்ன படங்கள் தேட்டருக்கு கொடுக்க மாட்டேன், அவங்கள போய் கேட்டால் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுவாங்க. சின்ன படங்கள் போட்டால் சார் கம்மியாக தான் ஆள் வராங்க, அப்புறம் எனக்கு பார்க்கிங்லேயும் காசு வராது, அப்புறம் எனக்கு வந்து கேன்டீன்லேயும் காசு வராது, அப்புறம் இந்த சின்ன படங்களை நான் போட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. அதனால் நம்ம சின்ன படங்கள் பண்ணும்போது அட்லீஸ்ட் குறைஞ்ச தேட்டர் ஒரு 100 தேட்டர் அந்த மாதிரியாவது 100 தேட்டர் வரைக்கும் நம்ம வந்து சின்ன ஸ்க்ரீன்ஸாக பார்த்து செலக்ட் பண்ணி அதெல்லாம் ரிலீஸ் பண்ணி அதை வந்து வாடகை கட்டி அதை ரிலீஸ் பண்ணி அதை கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்து அந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே பிக்கப் ஆகுது இல்லை, அங்கேருந்து அவனுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆகிடும். அந்த ஒரு நம்பிக்கையில தான் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் எங்கெங்கிருந்தோ ஈசல் மாதிரி ப்ரொடியூசர்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதில் தோத்தவங்கெல்லாம் போயிட்டே இருக்காங்க. இது வந்துக்கிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. சினிமா வந்து என்றைக்குமே வாழும், சினிமாவெல்லாம் அழிக்க முடியாது. பரிணாமங்கள் தான் மாறும், ஓடிடி அது இதுன்னு கொஞ்சம் மாறுமே தவிர சினிமா சினிமா என்றைக்குமே இருக்கும். நேற்று கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேன். என்னுடைய அசிஸ்டன்ட் சேரன் பண்ண படம் அது வந்து அவ்வளோ நல்ல பேர் வந்திருக்கு அந்த இதில் ஓடிடியில். அது போய் வாழ்த்திட்டு வந்தேன். அது ஜேர்னின்னு, சேரன் ஜேர்னின்னு. அவனுக்கு எவ்வளோ கேப் கிடச்சி அதுக்கப்புறம் இப்போ பண்ணியிருக்கான் பாருங்க. இப்போ தான் அவனுக்கு முகத்தில் ஒரு சிரிப்பே வருது, அந்த ஃபேமிலிக்கும் ஒரு முகத்தில் சிரிப்பு. எவ்வளோ பிரச்சனைகள் சந்திச்சிருக்கான். இதெல்லாம் சகஜம். அது சினிமாக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை எப்படி சமாளிக்கிறதுன்றது யோசிச்சு முன்னாடியே யோசிச்சு அதுக்கு பிளான் பண்ணி வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும்.
சார், சினிமா மேடைகள்ல வந்து அரசியல் பேசுறாங்க சார்.
ரெடியா?
சினிமா மேடைகள் அரசியல் பேசுறாங்க. நீங்க ஒரு லெஜண்ட்.